Hi friends, welcome to Health King. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கல்ச்சர் எவால்வேஷன்னால மக்களிடையே இப்போ இருக்கிற உணவு பழக்கமும் ரொம்பவே மாறி இருக்கு. ஆனால் நம்ம பாரம்பரிய உணவான சிறுதானியங்கள்லேயே நிறைய ஆரோக்கியங்கள் இருக்கு. இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்க அவ்வளோவா சிறுதானியங்களை விரும்புறது இல்லை. ஸோ குழந்தைங்களையும் இந்த ஆரோக்கியமான ஃபுட் கல்ச்சருக்கு எப்படி கொண்டு வரதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிறுதானியங்களையே நம்ம உணவு பழக்கங்களில் ஆட் பண்ணிக்கணுங்கிறதுக்கு முன்னாடி அதில் என்னென்னலாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். சிறுதானிய பயிர்களில் ஊட்டச்சத்து மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஆரோக்கியமாக இருக்கிறனால தான் அதை ஆரோக்கியமான சிறுதானிய பயிர்கள்னு சொல்கிறோம். சிறுதானியங்களில் அதிக அளவு நார்ச்சத்து, புரதம், தாது, விட்டமின், முக்கியமாக விட்டமின் பி இதெல்லாம் இருக்கிறனால மட்டும்தான் சிறுதானியங்களை ஊட்டச்சத்தின் கூடம்னு சொல்கிறாங்க. சிறுதானியங்கள் நம்ம பிளட்ல இருக்க சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் சுகரே வராமல் பாதுகாக்கிற பவர் சிறுதானியங்களுக்கு தான் இருக்குது. சிறுதானியங்களை ஏன் நம்ம சுற்றுச்சூழலின் நண்பன்னு சொல்கிறோன்னா, அரிசி, கோதுமை இதெல்லாம் வளர்கிறதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். ஆனால் சிறுதானியங்கள் வளர்கிறதுக்கு தண்ணி தேவைப்படாது. எந்த வெதர்லையும் அது நல்லாவே வளரும். அதனால தான் நம்ம சிறுதானியங்களை சுற்றுச்சூழலின் நண்பன்னு சொல்கிறோம். இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் எக்ஸாம்பிளாக நூடுல்ஸ், பாஸ்தா, ஃப்ரைட் ரைஸ், அதே மாதிரி சிறுதானியங்களையும் செஞ்சு சாப்பிடலாம். அந்த கெப்பாசிட்டி சிறுதானியங்களுக்கு நிறையவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்லாம் டயட்காக ஒயிட் ரைஸை கம்மியாக எடுத்துப்பாங்க. அதே சிறுதானிய வகையான குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டாங்கன்னா டயட்காக கம்மியாக சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, திருப்தியாகவே சாப்பிடலாம். அது வந்து சுகரை இன்க்ரீஸ் பண்ணாது, சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிறுதானிய மாவில் செஞ்ச இட்லி, கஞ்சி, தோசை இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட உடம்பும் ஹெல்த்தாக இருக்கும், அந்த டேவும் பிரைட்டாக இருக்கும். இப்போ தான் நம்ம வீடியோவோட முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். அது என்னென்னா, நிறைய பேரண்ட்ஸுக்கு அவங்க குழந்தைங்க சிறுதானியங்களை விரும்ப மாட்டேங்கிறாங்கங்கிற வருத்தம் இருக்குது. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும்? Fast food. அதே மாதிரி சிறுதானியங்களை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா சாப்பிடாம இருப்பாங்களா? இந்த சிறுதானியங்களில் noodles, fried rice, pasta, salad இதெல்லாம் சிறுதானியங்கள் சேர்த்து சமைச்சு கொடுத்தா குழந்தைங்க லைக் பண்ணியும் சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பேக்கரியில் வாங்குற ப்ரெட்டு, பப்ஸு இதுலலாம் ஈஸ்ட் நிறைய கலக்கிறனால டைஜஷன் ப்ராப்ளம் வரலாம். அதே மாதிரி வீட்டில் சிறுதானியங்கள் கலந்து ப்ரெட்டு, பப்ஸு, பர்கர் இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளம், டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது. அது இருந்தாலும் சரி பண்ணிடும். இப்போ நம்ம எல்லாருமே கல்ச்சர் எவால்வேஷன்னால நவீன உணவு பழக்கத்தை தேடி போகிறோம். அது கெடுதல்னு தெரிஞ்சும் நம்ம போகிறோம். அங்கே போய் பட்டுட்டு திரும்பவும் நம்ம பாரம்பரிய உணவுகளை தேடி வரோம், செவுத்துல அடித்த பந்து மாதிரி. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நவீன உணவு பழக்கத்தோட நம்ம பாரம்பரிய உணவு பழக்கங்களையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். அப்படி நம்ம பண்ணுறதுனால ஃபுட் கல்ச்சரோட எவால்வேஷனும் பாதிக்கப்படாது, நம்ம உடம்பும் பாதிக்கப்படாது. இப்போ இருக்கிற ஃபுட் கல்ச்சரில் சிறுதானியங்களை ஆட் பண்ணிக்கிட்டால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வர ப்ராப்ளம்ஸை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ உங்களோட டே டு டே ஃபுட் கல்ச்சரில் சிறுதானியங்களை சேர்த்துக்கோங்க. நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ இது மாதிரியான ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் நம்ம சேனலில் காத்துட்ருக்கு. எங்களோட இணைந்திருங்கள். டாட்டா.